Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Sakalakala vallavan திரைப்படம் வெளிவந்து 42 வருடங்கள் ஆயிடுச்சு. Sakalakala vallavan ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு. அது வந்து 1982ல வெளிவந்து மாபெரும் சாதனை பண்ணுச்சு. அந்த காலகட்டங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கமல் ரசிகர்கள் வந்து சாதனை மலர் அப்படின்னு போடுவாங்க. அந்த சாதனை மலர் நான் வந்து கமல் டேட்டா சுந்தரேசன் அவர்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனேன். அவர் இமீடியட்டா அந்த சாதனை மலர்ல இருந்து இம்பார்ட்டன்டான ஹைலைட்ஸ், Sakalakala vallavan பண்ண சாதனை அந்த குறிப்புகளை அனுப்பிச்சு வச்சாரு. ஸோ அதிலிருந்து சில பகுதிகள் நமது பார்வைக்காக. அதாவது அகில இந்திய நட்சத்திரம் அண்ணன் Kamalhaasan நடித்த ஏவிஎம் புரொடக்ஷன் சாரின் Sakalakala vallavan திரைப்படத்தின் சாதனைகளின் தொகுப்பு 175வது நாள் சிறப்பு மலர் 5/2/1983. படம் வெளிவந்தது வந்து 1982ல வெளிவந்தது, ஆகஸ்ட் 14. இது வந்து 5/2/83ல இந்த போட்டிருக்காங்க. மலர் வெளியீடு கலைத்திலகம் கமல் ரசிகர் நற்பணி மன்றம், பதிவு எண் 131, ராயப்பேட்டை, சென்னை 14. ஸோ இதுல முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிக அதிக வசூலை பெற்ற அழகு தமிழ் சித்திரங்கள் சாதனை படம் அரங்கம் ஓடிய நாட்கள் வசூல். ஸோ இதுல வந்து கடைசி இடத்துல வந்து மூன்றாம் பிறை சுபம் தியேட்டர்ல 329 நாள் ஓடி இருக்கு. 13,22,603 ரூபா வசூலாயிருக்கு, 13 லட்சம். அதுக்கப்புறம் சிகப்பு ரோஜாக்கள் தேவி பாரடைஸ்ல 172 நாள் 13,57,000, மூன்றாம் பிறையை விட கொஞ்சம் கூட வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் தேவி பாரடைஸ்ல 182 நாள் உலகம் சுற்றும் வாலிபன் 13,52,000, இது சிகப்பு ரோஜாக்களை விட கூட வசூலாயிருக்கு. அப்புறம் திரிசூலம் சாந்தி தியேட்டர்ல 177 நாள் 16,13,646 ரூபா 90 பைசா. திரிசூலம் 177 நாள் ஓடி, எங்க ஓடி இருக்கு அப்படின்னா சாந்தி தியேட்டர், சிவாஜியோட தியேட்டர். இந்த 16,13,648 பீட் பண்ணி Sakalakala vallavan அலங்கார் திரையரங்குல 153 நாள் ஓடி 18,09,084 ரூபா 40 பைசா வசூல் பண்ணி எல்லா படங்களோட வசூலை பீட் பண்ணி இண்டஸ்ட்ரி ஹிட் ஆனது அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெரிய வருது. சரித்திர நாயகன் சகலகலா வல்லவனின் சாதனைகள். அதாவது சகலகலா வல்லவனுக்கு 57 பிரிண்ட் போட்டிருக்காங்க குறுகிய காலத்துல. அப்பெல்லாம் இவ்வளவு பிரிண்ட் போடுறதுங்கிறது ரொம்ப ரேரு. இந்த படத்துக்கு தான், வேற எந்த தமிழ் படத்திற்கும் இத்தனை பிரதிகள் எடுக்கப்பட்டதில்லை. அதே மாதிரி 1983ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எந்த தமிழ் படமும் 50 நாட்கள் 38 திரையரங்குகளில் ஓடியதில்லை. அப்படி ஓடிய ஒரே படம் Sakalakala vallavan. அதே மாதிரி சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, சேலம் ஆகிய நகரங்களில் 8 திரையரங்குகளில் வெள்ளி விழாவை கண்ட மாபெரும் வெற்றி சித்திரம் சகலகலா வல்லவன். அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணிருக்கு. சகலகலா வல்லவன் திரைப்படம் வரை அண்ணன் கமல் நடித்த எண்ணிக்கை 114. 100 நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி சித்திரங்களில் சகலகலா வல்லவன் 59வது வெற்றி சித்திரம். சென்னையில் மிகப்பெரிய தியேட்டரான எங்கள் அலங்கார் தியேட்டரில் திரையிட்ட எந்த படமும் சகலகலா வல்லவன் போல் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியதில்லை. கோபால்தாஸ் உரிமையாளர். கடந்த 33 ஆண்டுகளில் எங்கள் மகாராணி தியேட்டரில் திரையிட்ட எந்த படமும் சகலகலா வல்லவன் போல் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியதில்லை. விட்டல்தாஸ் உரிமையாளர். எங்கள் திரையரங்குகளிலேயே அபிராமி குரூப் தினசரி 4 காட்சிகளாக 100 நாட்களுக்கு மேலும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய முதல் படம் சகலகலா வல்லவன். PS Sivalingam Chettiar உரிமையாளர். ஊட்டியில் இதுவரை வந்த எந்த திரைப்படமுக்கும் கிடைக்காத வசூலை பெற்று தந்து 150 நாட்கள் ஓடிய முதல் தமிழ் படம் Sakalakala vallavan. MS Sundararajan, Ganapathi talkies. எங்கள் காவேரி திருச்சி தியேட்டருக்கு ஒரு மணிமகுடம். இதுவரை திருச்சியில் எந்த படமும் காணாத வசூலை தந்தது, எங்களுக்கு பெருமையும் புகழையும் சேர்த்து தந்தது சகலகலா வல்லவன். முத்து நாராயணன் BABL உரிமையாளர். கோவை நகரமே காணாத சாதனை. எங்கள் தானம் தியேட்டரில் எந்த படமும் சகலகலா வல்லவன் போல் 119 நாட்களில் 375 காட்சிகளையும் ஹவுஸ்ஃபுல்லானதில்லை. R Ramakrishnan, managing director, KG complex, Kovai. திரையுலக பொன்விழா ஆண்டில் இதுவரை எந்த படமும் ஏற்படுத்தாத சாதனை, வெற்றி, மாபெரும் வசூல் சகலகலா வல்லவன் ஏற்படுத்தியுள்ளது. ஆனந்தா பிலிம் சர்க்கியூட் இவங்க தான் ரெகுலரா ஏவிஎம் படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. சரித்திரம் சாதனை படைத்தவரும் சகலகலா வல்லவன். களத்தூர் கண்டெடுத்த காவியமே, அன்றும் இன்றும் இனி என்றும் மங்காத தங்கமே, ஈரேழு உலகத்திலும் இல்லாத கலைச்சிங்கமே, எம்மாநிலம் நீ சென்றாலும் நம்மாநிலம் மறவாத உன்னை சாதனைகள் கண்டு இச்சரித்திரமே வியக்கின்றது. சதிகாரர்கள் உனக்கென வைத்த வேட்டனைத்தும் சாம்பலாகி விட்டன. இனி ஒரு வையகம் தோன்றினாலும் உன் நிலை எவரும் அடைய முடியாதென முடிவாகி விட்டன. வெளிநாட்டவர் வெண்தரையிலும் வெண்ணிலவு போல் ஜொலிக்கும் நேரம் உண்டு. கலை தாயும் அக்காட்சி கண்டு உன்னை கையுயர்த்தி வாழ்த்த வரும் வேலை உண்டு. நேற்று வந்த காட்டு ராஜா எத்தனை முகமெடுத்து உன் மீது புலியாக பாய்ந்து கர்ஜித்தாலும் நீ என்றுமே எவராலும் வெல்ல முடியாத திரையுலக சகலகலா வல்லவன். ஆடியில் ஆனந்த வெள்ளம் போல் ஓடி வரும் எங்கள் அண்ணன் Kamalhaasan நடித்த சகலகலா வல்லவன் வாடிய சில கலை நெஞ்சங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும் என ஆணையிட்டு சொல்வோம் நாங்கள். தமிழ் திரையுலகிற்கு கிடைத்த சிலருக்கு பெருமை, உன்னால் கிடைத்தது தமிழ், அதாவது தமிழ் திரையுலகத்தில் கிடைத்தது சிலருக்கு பெருமை, உன்னால் கிடைத்தது தமிழ் திரையுலகத்துக்கே பெருமை அப்படின்னு சொல்லி நடிப்பின் சிகரம், முக்கலைக்கு முதல்வன், ரசிக பெருமக்களின் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி சகலகலா வல்லவன் Kamalhaasan நற்பணி மன்றம், 4 கபூர் சாஹிப் முதல் தெரு, மீர் சாஹிப் பேட்டை, சென்னை அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்காங்க.